சட்டவிரோதமாக மணல் கடத்திய வழக்கு தொடர்பாக காவல்துறையால் தேடப்பட்டு வரும் நபர் திமுக இளைஞரணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கீழ்ப்புத்துப்பட்டு கிராமத்தில் கிழக்கு கடற்கரை சாலையோரம் உள்ள தனி நபருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக மணல் குவாரி அமைத்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான மணல் கடத்தி விற்பனை செய்தது தொடர்பாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளராக பொறுப்பு வகித்த வரும் உதயகுமார் மீது கோட்டக்குப்பம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவரை கடந்த 10ஆம் தேதி முதல் தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று நடைபெற்ற விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் திமுக நிர்வாகி உதயகுமார் கலந்து கொண்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையின் பாதுகாப்புடன் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மஸ்தான் அருகிலேயே காவல்துறையால் தேடப்பட்டு வரும் நபர் கலந்து கொண்டு விழா மேடையிலேயே நின்றிருந்தது பெரும் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது.